அக்ஷய திருதியைக்கு நான் வந்து லேண்ட் வாங்கணும்னு நினைக்கிறேன், என் ஒய்ஃப் வந்து கோல்டு வாங்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்றவங்க நீங்களா இருந்தீங்கன்னா அக்ஷய திருதி அன்னைக்கு லேண்டையும் வாங்கிட்டு பிளஸ் ஒரு எட்டு கிராம் கோல்டையும் உங்க வீட்டுக்கு ஃப்ரீயாவே கொண்டு வர்றது எப்படி அப்படின்றத பத்தி நான் இன்னைக்கு டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். நான் உங்க விக்னேஷ் ஃப்ரம் இமயம் ப்ராப்பர்ட்டிஸ்ல இருந்து. ஸோ இமயம் ப்ராப்பர்ட்டிஸ் ஆல்ரெடி மார்க்கெட் பிரைஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு seven hundred to thousand rupees கிட்ட கம்மியா கொடுக்கணுங்கிற மோட்டோவோட ஸ்டார்ட் பண்ண கம்பெனி தான் இந்த கம்பெனி. ஆல்ரெடி நம்ம கம்மியா தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதுல எல்லாருமே அக்ஷய திருதிக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க, நாமளும் ஆஃபர் கொடுக்கணும்ன்றதுக்காக. சோ நம்மளோட வேரியஸ் லொகேஷன்ஸ் லைக் கூடுவாஞ்சேரியில இருக்கு, கன்னிவாக்கம் இருக்கு, பாண்டூர்ல இருக்கு, படப்பை இருக்கு. நம்ம லொகேஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா nearby amenities, schools, colleges, metro connectivity, bus stand எல்லாமே பெர்ஃபெக்டா தான் எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஸோ காட்டுக்கு நடுவில் நம்ம பிளாட் போட மாட்டோம், ஊருக்கு நடுவில் தான் நம்ம வந்து பிளாட் போடுவோம். அந்த மாதிரி பிளாட்ஸ் தான் அவைலபிளா இருக்கு. அவைலபிள் பிளாட்ஸ் என்னன்னு பாக்குறதுக்கு வீடியோல தெரியும் இந்த நம்பருக்கு இமீடியட்டா கால் பண்ணுங்க, அவைலபிள் பிளாட்ஸ் பாருங்க, சைட் விசிட் பண்ணுங்க. இப்போ இந்த ஆஃபர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க இந்த வீடியோ போட்ட இன்னில இருந்து Akshaya Tritiya April thirty twenty twenty five குள்ள நீங்க வந்து இமயம் ப்ராப்பர்ட்டிஸ்ல ஒரு இடம் புக் பண்ணீங்கன்னா அப்பான் சக்சஸ்ஃபுல் ரெஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு registration cost of registration free plus eight gram வந்து பாத்தீங்கன்னா கோல்டு காயின் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாவே கிடைக்கும். லேண்டை புக் பண்ணுங்க, லேண்டை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்க, எட்டு கிராம் கோல்டை வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போயிடுங்க. எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு எங்களோட இன்ஸ்டாகிராம் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.